C T scan, M R I scan, X-ray இதில் எந்தளவு நம்பகத்தன்மை இருக்கிறது அப்படின்னு சின்ன ஒரு உதாரணத்தோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் முன்னால் இரண்டு ஆப்பிள்கள் இருக்குது. ஒரு ஆப்பிள் இன்றைக்கு மரத்தில் புதிதாக பறித்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள், அதை நீங்கள் சுவைச்சு பார்க்குறீங்க, அதாவது டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க. மற்றொரு ஆப்பிள் ஒரு பறி மரத்திலிருந்து பறித்து பத்து நாட்கள் ஆன ஒரு ஆப்பிள், அதனுடைய சுவையும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இரண்டு ஆப்பிளுடைய சுவையும் ஒரே மாதிரி இருக்குமா? கண்டிப்பாக ஒரே மாதிரி இருக்காது. இன்றைக்கு நீங்கள் மரத்திலிருந்து பறித்த ஆப் ஆப்பிளிற்கு நிலத்திலிருந்து கிடைத்த வீரிய சக்தி அதிகமாக இருக்கும், அதாவது உயிர் சத்து அதில் அதிகமாக இருக்கும். மரத்திலிருந்து பறித்து பத்து நாள் பழசான ஒரு ஆப்பிளினுடைய சுவை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்பொழுது அந்த இரண்டு ஆப்பிள்களையும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்க அல்லது வீடியோ எடுக்கிறீங்க. அந்த நீங்கள் ஃபோட்டோவை பார்த்து வீடியோ பார்த்து எது நல்ல ஆப்பிள், எந்த ஆப்பிள் சுவையாக இருக்கும், எந்த ஆப்பிள் சக்தி நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நிச்சயமாக முடியாது. இதே போல தான் நம்மளுடைய சிறுநீரகமோ அல்லது வேறு ஒரு ஏதாவது ஒரு உறுப்போ பலவீனம் அடைத்திருந்தால் அதை நீங்கள் நவீன கருவிகள் வைத்து ஃபோட்டோவோ அல்லது M R I scan, ultra sound scan இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்க போது அதனுடைய சக்தி குறைபாட்டை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. எப்பொழுது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கிளியராக தெரியும் அப்படின்னா, ஆப்பிள் ரொம்ப நீண்ட நாள் பழசாகி அது சுருங்கி போனதுக்கப்புறம் தான் ஃபோட்டோவில் தெரியும். அதே போல் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் உங்களுடைய உறுப்புகள் மிகவும் பலவீனம் அடைந்து அதனுடைய அளவில் சுருங்கிய பிறகுதான் உங்களுடைய அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தெரியும்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் என்றால் என்ன? நோய் வந்தால் எப்படி சுலபமாக குணமாக்குவது? நோய்களிலிருந்து நிரந்தரமாக நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள எளிய வழிகள்.